இது 13 November 2019 Nancy Demas வாகமூத்தின் சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு கடவுள். அதில் காட்டு தீயை குறித்து பார்ப்போம். 23 நவம்பர் 2016 வருஷத்தில் அமெரிக்க தேசத்தில் டென்னசியில் கிரேட் ஸ்மோக்கி மலைகளின் தேசிய பூங்கால ரெண்டு இளம் வாலிப பையன்கள் எரியிற தீக்குச்சியை சிம்னி டாப்ஸ் ட்ரெயில் அப்படின்ற இடத்துல இருந்து தூக்கி எரிஞ்சாங்களாம். அப்படி அவங்க விளையாட்டாக செய்தது ஒரு வாரத்துக்குள்ளாவே மரணத்துக்கு வழிவகுத்து விட்டது. ஏன்னா அந்த சின்ன தீப்பொறியை வலிமையான காற்று கெட்லின்பர்க், பிஜியன் ஃபோர்ஜ் அப்படின்னு டென்னசியில் உள்ள ஊர்களுக்கு அதை பரப்பிட்டு அதனால 17,000 மேலான ஏக்கர்கள் எரிக்கப்பட்டுட்டன. அப்புறம் 2000க்கும் மேலான கட்டமைப்புகள் சேதம் அடைஞ்சிட்டான். எல்லாத்துக்கும் மேலாக மிகவும் பரிதாபமான காரியம் என்ன அப்படின்னா, அதனால 14 பேர் உயிரை இழந்துட்டாங்க. இதை கேட்ட உடனே இப்படி யாராவது எரியிற தீக்குச்சியை வறண்ட காட்டில் வச்சு விளையாடுவாங்களா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நாமும் இதே மாதிரி விளைவுகளை குறித்து நினைக்காம எத்தனை தடவை நம்முடைய வார்த்தைகளை தூக்கி எறிஞ்சிருக்கோம் தெரியுமா? இதை குறித்து நம்ம வேதத்தில் பார்த்தோம்னா யாக்கோபு 3வது அதிகாரம் 5-6 வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன போட்டிருக்கு? சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்து விடுகிறது, நாவும் நெருப்பு தான் அப்படின்னு போட்டிருக்கு. அக்கறை இல்லாமல் நம்மளால் தூக்கி எறியப்படுற மாதிரி நம்முடைய வார்த்தைகள் நெருப்பு மாதிரியாம். அந்த நெருப்பு எப்படி பெரிய காட்டை கொளுத்தி விடுதோ அதே மாதிரி நம்முடைய வார்த்தைகளும் பெரிய சேதத்தை ஏற்படுத்தி விடுமா. ஆனால் நம்ம அந்த நெருப்பு தொடங்குறதுக்கு முன்பே, அதாவது அந்த சேதத்தை உருவாக்கும் முன்பே நம்ம அன்பின் வார்த்தைகளில் பேசுவோம்னா அந்த நெருப்பை நம்ம அணைத்து விடலாம். சரியா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் காட்டை கொளுத்துவதாக அல்லாமல் ஐயா, அக்கறையோடு அன்பால் நிறைந்த வார்த்தைகளாய் மற்றவர்களை கட்டி எழுப்புகிற வார்த்தைகளாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமீன்.